இன்னும் இரண்டு மாதங்களில் புதுச்சேரி பழமை மாறா புது பொலிவுடன் காட்சி தரும் என்றும் எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்களை பொருட்படுத்த தேவையில்லை என்றும் ஆளுநர் C p radhakrishnan தெரிவித்துள்ளார்.
பாண்டிச்சேரி தன்னுடைய தொன்மையான பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் இழந்துவிடக்கூடாது என்பதற்காக மத்திய மாநில அரசுகளுடைய துணையோடு பழைய கட்டடங்கள் அதனுடைய பழமை மாறாமல் புதுப்பிக்கப்படுகிறது. அதை இன்றைக்கு பார்ப்பதற்காகவும் எப்படி இந்த கடற்கரை சாலையை முழுமையாக வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு பயன்படுகின்ற விதமாகவும் பாண்டிச்சேரி மக்கள் கடின உழைப்புக்கு பின்பு தங்களுடைய மாலை நேரத்தை இனிமையாக கழிப்பதற்காகவும் திட்டமிட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்னும் ஒரு இரண்டு மாதங்களுக்குள்ளாக இந்த பணிகள் எல்லாம் முழுமையாக முடிந்துவிடும். ஒரு பழமை மாறாத புதுப்பொலிவோடு நம்முடைய கடற்கரை சாலை விளங்கப் போகிறது.
சார், நேற்று ஈவினிங் வந்து மீட்டிங் நடத்திருக்கீங்க சார், இந்த இதுக்காக விஷவாயு தாக்குதல் என்ன சார்?
எந்தெந்த இடங்களிலெல்லாம் என்னென்ன பாதுகாப்பு அமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்பது தெல்ல தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. சூரத்திலிருந்தும் இன்னும் வளர்ந்த நகரங்களிலிருந்து நிபுணர்களை வரவழைப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் இந்த ஃப்ளோ இல்லாத காரணத்தால் அந்த கழிவு நீர்கள் தேங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து அதை உறிஞ்சி எடுப்பதற்காக இயந்திரங்களை வரவழைப்பது என்றும் முடிவு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா விதங்களிலும் மக்கள் நலனை எப்படி பேணி காப்பது என்பதற்காக நேற்று ஒரு அற்புதமான கலந்துரையாடலாக அந்த கூட்டம் அமைந்திருந்தது. பாண்டிச்சேரி புதிய எழுச்சியை நோக்கி என்பதுதான் நாங்கள் அதற்கு கொடுக்கின்ற தலைப்பு. விரைவில் பாண்டிச்சேரி மகத்தான எழில்மிக்க நகரமாக மாற்ற வேண்டும். இங்கே வாழ்வதற்கு அடிப்படை வசதிகள் அனைத்தும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நேற்றைய கலந்துரையாடலினுடைய பிரதான நோக்கமாக இருந்தது.
சார், சூரத்துலேருந்து வரணும் சொல்றீங்களா சார்? என்ன மாதிரி நிபுணர்கள் சார்?
இந்த வடிகாலை அமைப்பதில் அதை அந்த நீரை கழிவு நீரை சுத்திகரிப்பு செய்வதில் இதில் எல்லாம் சூரத் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. அதனால் அவர்களை வரவழைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன்.
சார், இந்த இந்த பகுதியெல்லாம் வந்து பார்க்குறீங்களா, அது ஏதாவது காரணம் இருக்கா? பில்டிங் வந்து நேரத்தோட முடிக்கல அந்த மாதிரி அதை குற்றச்சாட்டா, இல்லை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திலே முடக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க?
எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்காவிட்டால் அவர்கள் எப்படி எதிர்க்கட்சியாக இருக்க முடியும்? அது அவர்களுடைய வேலை. எப்படி வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பழமை மாறாமல் செய்வது என்பதில் சிறிது காலம் பிடிக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும், எதிர்க்கட்சிகளுக்கு கூட தெரியும். ஆனாலும் அவர்கள் அதை சொல்லுவார்கள். அதுதான் அவர்களுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். அதை அவர்கள் சொல்வார்கள். அதையும் தாண்டி நாம் பொறுமையோடு பழமை மாறாமல் புதுப்பிக்க வேண்டும், புதுமையாக்க வேண்டும்.
சார், எதிர்கட்சிகள் இந்த பாதாள சாக்கடை திட்டம் வந்து தோல்வி அடிச்சிருக்கு, இதுல ஊழல் நடந்திருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பாதாள சாக்கடையில் என்ன ஊழல் நடந்திருக்கிறது என்பதை அவர்கள் தெளிவாக என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வருவார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.